இதில் வந்து பாத்திரங்கள் எல்லாம் வச்சிருக்கணும் சமைக்கிறதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க கல், இந்த கல் பாறை.
බෙහෙත් පොජ්ජක්. නැත්නම් පොජ්ජ ලං කරනවා, උදේ කාල පොජ්ජට, හවස් කාල පොජ්ජට එහෙම
இப்படி தான் அவங்க வந்து முந்தி இருந்திருக்கிறாங்க, ரைட்? சரி சரி சரி. இதில் வந்து எப்படி அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு புதிய வீடியோ. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மகியங்கனை கிட்ட நிற்கிறேன். எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால் இங்கே இருக்கிற ஆதிவாசிகள், ஆதிகுடிகளை தான் பார்க்க வந்திருக்கிறேன். தொடர்ந்து வீடியோ பார்த்து கொண்டு கதைக்கலாம். இப்போ மகியங்கனையில் தம்பானை என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். அத்துல அண்ணா தம்புளியில் என் ஃப்ரெண்ட், அவர் தான் இங்கே என்ன கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட காட்டு பாதைகளுக்கெல்லாம் எல்லாம் ஓடி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். முழுக்க முழுக்க காடு இது. விரைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கு சனிக்கிழமை என்றபடியாக ஏராளமான ஆட்கள் இங்கே வந்து இவங்களை வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
ඇත්තටම එහෙමද දලද?
உண்மையாகவே இது ஒரு என்னென்னு சொல்கிறது, மகியங்கனைன்னு சொன்னால் முந்தி அதாவது காடும் காடு சார்ந்த இடமும் தான் இந்த மகியங்கனை. அதுவும் மகியங்கனையில் இருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் உள்ளே வரணும், வந்தால் தான் இந்த தம்பானை என்ற இடத்துக்கு வரலாம். இதில் வந்து ஒரு மியூசியம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். இதில் வந்து இருக்கிற ஆதிகுடிகள் சில பேருக்கு வந்து சிங்களம் தெரியும், சில பேருக்கு தெரியாது. அவங்களுக்குள்ள சில பாசையில் கதைச்சு கொள்கிறாங்க. இதில் வந்து ஒரு சிலை உண்டு. என்னென்னா இது?
இந்த வீடிலே இந்த தம்பானே இவங்க தான் முந்தி இருந்திருக்குது.
சரி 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 சரி.
இவங்களோட பெரிய ஆள்.
Right right right. அவங்களுக்கு
அவங்க இப்போ செத்து போயிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ
110 years இருந்திருக்குது இங்கே.
சரி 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 சரி.
දැන් මෙන්න කොච්චර කල්ද?
செத்து போயிட்டு இப்போ 28 இயர்ஸ்.
28, 28 வருஷத்துக்கு முதல்ல இறந்துருக்கிறார்.
செத்து போயிட்டு இருக்குது.
சரி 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 சரி. இவங்க வந்து பூசை மாதிரி செஞ்சு இவங்க சாமி மாதிரி கும்பிட்றது அப்படியாண்ணா?
ஆமாம், சாமி மாதிரி கும்பிட்றது. ஆமாம்.
சரி சரி சரி. போ. ஒரு வித்தியாசமான அனுபவம் எனக்கு இது. என்னென்னு சொன்னால் எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இது ஒரு வித்தியாசமான அனுபவம் தான் இருக்கும். இது வந்து மண்ணால் செஞ்ச வீடுகள் இது. பார்ப்போம், அவர் கூட்டிக்கொண்டு போகிறார். அவரை கொஞ்சம் பின்பற்றி போனால் தான் வீடியோ வந்து முழுமையடையும், இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம். இதில் இப்படி தான் அவங்க வந்து முந்தி இருந்திருக்கிறாங்க, ரைட்? சரி சரி சரி. இதில் வந்து எப்படி வேட்டையாடி இவங்க முந்தி அந்த காலத்தில் சாப்பிட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு டெமோ வந்து இந்த இடத்துல காட்டப்பட்டிருக்குது. இதை வந்து அவங்க வேட்டையாடி எடுத்து வச்சிருக்கிற இதுகளா? பண்டைய வரலாற்று யுகத்தில் உணவாக உட்கொண்ட விலங்குகளின் உட்பாகங்கள்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க வேட்டையாடின விலங்குகளோட எலும்புக்கூடுகள் எச்சங்களை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அதோடு இவங்க வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்தின பொருட்கள், ஆயுதங்கள் எல்லாத்தையும் வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய மூதாதையர்கள் எப்படி இந்த காட்டுக்குள்ளே வாழ்ந்திருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த டெமோவும் இங்கே வந்து வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்தால் முழுக்க முழுக்க இந்த மியூசியத்தில் இவங்கள் சம்மந்தப்பட்ட சகல விவரங்களையும் தெரிஞ்சு கொள்ளலாம்.
ඉන්න ඇතුලේ ඉන්නවා.
ஆதிவாசிகள் இந்த காட்டுக்குள்ளே அந்த காலத்தில் எப்படியெல்லாம் இருந்தாங்கன்றதுக்குரிய ஒரு முழு விவரங்களுமே இந்த மியூசியத்தில் இருக்குது. இப்போ பழங்குடிகள் என்று பார்த்தா இலங்கையில் மகியங்கனை ஏரியாவில் மட்டும்தான் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை. இலங்கையில் வேறு இடங்கள்லையும் பழங்குடிகள் இருக்கிறாங்க. இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிர்காமம், அந்த கதிர்காமத்தை அண்டி இருக்கிற இடங்கள் யாழை, இந்த குறிப்பாக அடர்ந்த காடுகள் இருக்கிற அனைத்து இடங்கள்லையுமே இந்த பழங்குடிகள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் இந்த இப்போ இருக்கிற மக்களோட ஒரு கொஞ்சம் ஒன்றி இணைந்து இருக்கிறாங்க. ஆனால் மகியங்கனைக்குள்ள இருக்கிற ஆட்கள் இன்று வரைக்கும் காட்டுக்குள்ளே தான் பல குடும்பங்கள் இருக்குன்னு சொல்லி அவர் ஏற்கனவே எனக்கு சொல்லியிருந்தவர்.
இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மியூசியம் மாதிரியே இப்படி செஞ்சு வச்சுருக்கணும். அதாவது முந்தி அந்த காலத்தில் இப்படி இவங்க வாழ்ந்தாங்கன்னு சொல்லி அந்த மியூசியத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்க. சில இடங்களில் வந்து என்னால் கதைக்கக்கூடியதாக இருந்தது, சில இடங்களில் கதைக்க முடியாமல் இருந்தது. ஏன்னு சொன்னால் உள்ளே வந்து புகைப்படமோ வீடியோவோ எடுக்கிறதுக்கு அவங்க அனுமதிக்கலை.
හරි.
சில சில இதுகளை என்ன எடுக்க விட்டவங்க. நான் கேட்டிருந்தேன், நான் அதாவது யாழ்ப்பாணத்துலேருந்து வாரணும், இவ்வளோ தூரத்துலேருந்து வாரேன்னு சொல்லி ரெண்டபடியாக எனக்கு வந்து அதை வந்து அவங்க விட்டு தந்தவங்க. அதனால் அந்த இடத்துல வச்சு மற்றாக்கள் நிற்க என்னால் கதைக்க முடியலை.
අර පැත්තත් පොඩ්ඩක් බලන්න මුහුම් කට්ටිය.
அதில் அப்படி எங்கேயே போகிறதா?
இல்ல இல்ல, இங்க பார்த்துட்டு இது.
ஆ சரி சரி சரி. ஆ இது என்ன கடை மாதிரியே போட்டு வச்சுருக்குறாங்க, ரைட்?
ஆமா, இவங்க சேல் பண்ணி.
ஆ இதெல்லாம் இங்கேயே இது பண்ணதா?
ஆமா.
சரி சரி சரி. அதெல்லாம் இங்கேயே விளையிறது, ரைட்?
ஆமா.
ரைட்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை மாதிரியே போட்டிருக்கணும்.
ஆ
இதெல்லாம் என்னென்னா இந்த மா மாதிரியெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க.
இது தம்பி இங்கே இருக்குது சாப்பிட.
ம். ஆ right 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 right. அது என்ன நான் புளிப்பல்ல ஏதா இல்லது அது என்ன அது பல்லு மாதிரி ஒன்று?
என்ன இது யானை.
ஓ ஆ யானை தந்தமா?
ஆமாம்.
ஓ
අපේ නෝනෝ මී පැණි.
ஆ ஹரி ஹரி. இதில் கையால் செஞ்சுருக்காங்க.
බැද්දෝ මුදු පොජ්ජ කරුවල කරුවල ලී පොජ්ජ.
என்னவாமண்ணா?
இது கருவலை மரம் டீ
කරුවල.
கருவலைண்டா கருங்காலி மரம்.
கருவலை அதில் சரி கட்டிருக்குது இது.
ஆ ரைட் ரைட். சரி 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 சரி. அது கருங்காலி என்னத்துக்கோ நல்ல இதன்னு சொல்கிறவங்கல்ல.
ஆமாம்.
ம் ம்.
මුවන් වලින් කපන ඒවා. මේ පැත්තේ තියෙන මුවන් ඒවා.
என்ன சொல்கிறாரு?
இது சரி கட்டிருக்குது.
ம்.
டிய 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 அதில்.
எது? ஓ ஆ அது இந்த இது கொம்பு.
ஆமாம், கொம்பு சரி கட்டிருக்குது இது.
ஆ சரி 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 சரி.
இந்த අපි ඒ ගෙවල් පැත්තේ යන්නේ නැද්ද?
ஒரு வித்தியாசமான அனுபவம் எனக்கு.
ගෙවල් පැත්තේ යන්නේ නැද්ද?
காட்டுக்குள்ளே கூடுதலாக வந்து வாகனத்தில் பயணம் போய்க்க மகியங்கனை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டாலே அது முழுக்க முழுக்க காடு.
කවුද මේ ඉන්නේ? කවුද ඉන්නේ? ඈ ඈ
அதுக்குள்ளால பெரும்பாலும் ஆட்கள் பயணம் போகிறது, இப்போ எங்களுடைய ஆட்கள் பயணம் போகிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்படியேப்பட்ட ஒரு காட்டுக்குள்ளே வந்து அதுவும் இந்த ஆதிகுடிகள் இருக்கிற இடத்துல அவங்கள பார்க்குறதுன்றது எனக்கு ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் இது முழுக்க காடு, அப்படியே சுற்றி வர காடு. ஆ அதாவது இவங்க குடியிருக்கிறது இதை விட இன்னும் கொஞ்சம் உள்ள அப்படின்னு சொல்லியிருக்கணும். இது வந்து இப்போ ஆட்கள் வந்து போகிறதுக்காக பார்க்குறதுக்காக இந்த இடம் வந்து செட் பண்ணியிருக்குது. இதை விட இன்னும் காட்டுக்குள்ளே போனால் இருக்குமென்று சொல்லிடுச்சுன்னா பார்ப்போம். அத்துல என்ன இந்த அவர் கேளுங்க, அந்த கல்லுக்குள்ளே குடியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதல்ல, அந்த கல்லுக்குள்ளே.
கல் அது பார்ப்போம்.
ஆ அது பார்ப்போம், அது பார்ப்போம்.
அங்கே தான் இப்போ நாங்கள் போகிறது.
சரி சரி சரி, ஓகே.
வீட்டெல்லாம் பார்த்துட்டு அப்படி அங்கே போயிட்டு பார்த்துட்டு.
මමත් ඉල්ල ගන්න තාත්තා කිව්වා
இதுலேயும் வந்து கடை மாதிரி போட்டு வச்சிருக்கணும்.
இதில் வந்து குடிசையால் வீடு மாதிரி செஞ்சு வச்சிருக்கணும்.
එවුඩ පැලේ කවුද ඉන්නේ?
ஃபுல்லாக வந்து மண்ணால் கட்டி இருக்குது.
කොහෙද උන් ඉන්නේ?
கொஞ்சம் இருங்க, யார் இருக்கிறது?
3 நாள் இருக்குது வெள்ளைக்காரன்.
வெள்ளைக்காரரா? 3 நாளாக இருக்கிறாங்களா?
3 நாள் இங்கே வந்திருக்குது.
எந்த நாடுன்னு தெரியுமா கேளுங்க.
රට කොහෙද? දන්නේ.
ஓ,
உங்களுக்கு தெரியாது இங்கே.
இதில் வந்து மேலே வந்து குடிசை மாதிரி செஞ்சிருக்கணும். இப்போ 3 வெள்ளைக்காரர் வந்து தங்கி நிற்கணுமாம்.
මේක තෝර දවසකට කීයද? කීය ගන්න?
அவங்க வந்து அவங்களோட திங்ஸுகள் அங்கே இருக்கிறபடியாக மேலே போய் ஏறி பார்க்க இயலாதுன்னு சொல்கிறார்.
කොහෙන්ද ගන්න තියෙන්නේ? කෑම බීමේ කට්ටියට කොහෙන්ද?
யா, அதில் டிஷர்ட்லேருந்து எல்லாம் காய விட்டுருக்கணும்.
කඩෙන් කොහොමද කනවා. කොන්න කඩෙන්.
அதாவது அவங்களுக்கும் வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வர்றதுக்காக இங்கே வந்து தங்கி நிற்கிறாங்களோ தெரியல.
ස්පාඤ්ඤ.
ස්පැනිෂ්.
ஆ, ஸ்பெனிஷில். ஆ, ரைட் ரைட், ஸ்பெயின்லேருந்து வந்திருக்கணும்.
ஒன் நைட்க்கு 5,000.
என்னவா ஒரு நாளைக்கு தங்குறதா 5000?
ஆமாம்.
ஓ, ஆ, அதில் என்ன அப்படி என்ன இங்கே இருக்குண்டு, அப்படி என்ன இருக்குண்டு 5000 ஒரு நாளைக்கு?
இங்கே இந்த
இந்த காடை வந்து அவங்க பார்த்து ஆ ரைட்டு, சரி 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 சரி, அதுதானே.
பார்த்துட்டு எல்லாம் இருக்குத்தானே அவங்க. வெள்ளைக்காரன் ரொம்ப வாரது இல்லை தானே இங்கே. இங்கே நைட் வாரது இல்லை.
ஓ ஓ,
அவங்க ஸ்பெனிஷ் ஆளுக்கு தான் வந்து இங்கே 3 நாள் இருக்குது. இப்போ இங்கே நைட் எல்லாம் இங்கே சாப்பாடு எல்லாம் இங்கே இவங்க சரி கட்டி தாருது.
நைட்டெல்லாம் அங்கேயே இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு சாப்பாடு அதெல்லாம் ஆ
வேறு காசு அவங்களுக்கு தாருது சாப்பாடு தின்னதுக்கு.
ஓ
யாரும் வந்தால் இங்கே நம்மளுக்கும் வந்து இருக்கையிலும் சாப்பாடு எல்லாம் இவங்க சரி கட்டி தாருது.
ஆ சரி, கட்டி தருவாங்க 5000.
இல்லை இல்லை, ரூமுக்கு மட்டும் 5000, சாப்பாடுக்கு வேணும் வேறு காசு கட்ட வேணும்.
ஆ ரைட், சாப்பாடு காசு கட்டணும்.
நாங்கள்
ஓ ஓ ஓ, சரி சரி. நான் பார்த்தேன் அவங்க நின்றா அவங்ககிட்ட பேசி பார்க்கலான்னு பார்த்தேன், எப்படி அவங்களுக்கு இந்த அனுபவம் என்று சொல்லி.
இவங்க இப்போ வெளியே போயிட்டு இருக்குதா?
ஆ சரி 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 சரி.
இவங்க உள்ளுக்கு போயிட்டு எல்லாம் பார்க்கறது தானே.
இல்லை, 2 வெளிநாட்டு ஆட்கள் இங்கே தங்கி நிற்கிறாங்கன்னு சொன்னோன்னே ஒருக்கா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்னு பார்த்தா ஆட்களை வந்து சந்திக்க முடியவில்லை. காட்டுக்குள்ள பயணம். சொல்லுங்க என்னென்னா?
இவங்க நாங்கள் கல்யாணம் கட்டுனா நாங்கள் ஹோட்டலுக்கு தானே போகிறது.
ம் ஓ ஓகே.
இவங்க கல்யாணம் கட்டுனா இவங்க ஜங்கலுக்கு தான் அந்த 2 கப்பல் போகிறது. ஹனிமூன் தனியாக போயிட்டு தான் வாருது.
ஆ ரைட் ரைட் ரைட். தனியாக போய் இருந்துட்டு வாரது. ஓ,
දවස් 30ක් ඉඳලා එනවද?
දවස්
ஒன் நைட் போயிட்டு இருந்து வாருது.
ரைட், இருந்துட்டு வாருது. இப்போ இவங்க கல்யாணம் கட்டுற அந்த கல்யாணம், இப்போ நாங்கள் கல்யாணம் கட்டுறேன்டா இப்போ எங்கட முறையில் வந்து தாலி அப்படி கட்டுறது, மற்ற ஆட்கள் வந்து மோதிரம் போடுறது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இவங்கள்ட்ட கேளுங்க, இவங்க என்ன செய்கிறது?
ஒரு කට්ටියගේ කසාද බඳිනකොට දැන් අපි බඳිනකොට මුදු මාරු කරනවනේ. එතකොට ටෙමිල් කට්ටිය
මේ ඇත්තන්නේ කකුල මන්ද කරනකොට මන්ද කරන්නේ ඉනට අරුණු පට්ටේ.
என்ன சொல்கிறாரு?
කියලා පට්ට වර්ගයක් තියෙනවා.
இந்த ஒரு மரம் இருக்குது,
ඒක තමයි
ஆ
கீரி பட்டி ஒன்று.
කකුල් බඳින්නේ කැඩියාගේ.
ஓகே.
அந்த கேனு கிடந்து බඳින්නේ.
ඔව්.
அந்த குட்டிக்கு கல்யாணம் கட்டினதுல அதுதான் கட்டுறது.
ஆ ஆ குட்டி குட்டி என்று சொல்கிற அந்த கல்யாணம் பொம்பளை.
பொம்பளைக்கு அந்த பட்டம் தான் இங்கே கட்டுறது.
ஓகே. கட்டினா அது கட்டினா கல்யாணம்.
அதுதான் கல்யாணம். ஆமாம்
சரி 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 சரி. ஓ,
ඒ වගේ වගේ හයක් තියෙනවා.
ஆ
ඒක
இப்போ இவங்கள்ட்ட கேளுங்க.
ஆமாம்.
இப்போ இவங்களை இப்போ எங்களுக்கு ஏதாவது வருத்தங்கள் அப்படி இப்படி வந்தால் நாங்கள் ஹாஸ்பிட்டல் மாதிரி போகிறது.
ஆ
இப்போ இவங்க இப்போ நாட்டு வைத்தியம் தான் தெரியும், அது என்ன மாதிரி அது?
මේ මොනවද මේක
දැන් අපි හිතලා ලෙඩක් වුණොත් අපි හොස්පිටල් යනවා. ඔය කට්ටියට අසනීප වුණොත් කොහොමද බෙහෙත් ගන්නෙ?
මේ ඇත්තන්නේ එක මල් කැලේ බෙහෙත්.
මේ බෙහෙත් පොජ්ජක්
ජංගල් உள்ளுக்கு தான்
කලේ බෙහෙත්.
ஓகே,
மருந்து இருக்குது.
කොළ පොතු.
இந்த மரத்தில் මෝලිல எல்லாம் தான் எடுத்து தான் சரி கட்டுறது.
அந்த மூலிகையை எடுத்து ஃபுல்லாக
நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனால் இவங்க ஹாஸ்பிட்டல் போகிறது இல்லை, போகிறது இல்லை.
போகிறது இல்லை. ம்
இவங்க இங்கே இருந்து தான் அந்த மரம் எல்லாம் ஜங்கலுக்கு போயிட்டு எல்லாம் மருந்து எடுத்துட்டு அவங்க தான் சரி கட்டுறது.
ம். இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ இவங்க வந்து எல்லாமே சிங்களம் பேசுவாங்களா அல்லது இதை விட வேறு ஏதாவது மொழி அவங்களுக்குள்ள கதைக்கிறாங்களாண்ணா?
ஆமாம். ඔය කට්ටිය සිංහල විතරක්ද කතා කරන්නේ වෙන මොන හරි කතා කරනවද පස්සේ?
මේ ඇත්තන්නේ භාෂා පොජ්ජ.
අපේ භාෂාව.
இவங்களோட லாங்குவேஜ் மட்டும் தான் இவங்க பேசுறது.
ආදිවාසී භාෂාව.
ආදිවාසි லாங்குவேஜ்.
ஆதிவாசி பாஷை. ஓ, இப்போ அதில் இப்போ வணக்கம் எப்படி சொல்கிறேன்னு கேளுங்க.
කොහොමද ආයිබෝන් කියලා කියන්නේ?
මාම කැච්චක් හොඳමයි.
මාව ගෙච්චක් හොඳමයි.
சரி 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 சரி. ஓ, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ள இருக்குண்ணா.
ආ එතකොට දැන් අපි කියමුකෝ කෑම කනවා කියලා.
ம் ம்
මේ ඇත්තෝ ගුලි පොජ්ජ කැවිල්ලානවා.
කැවිලාන
நாங்க சாப்பிடுத்தானே.
ගුලිපොජ්ජ
ம்.
இவங்க குழி பொட்டை
තලප
ගුලි පොජ්ජ කැවිල්ලානවා.
கவில்லா.
அப்படின்னா?
இவங்க சாப்பாடுறது அப்படிதான் சொல்றது சாப்பாடு இல்லை.
ගුලිපොජ්ජ කියන්නේ කුරක්කන් තලප, ඉරිඟු තලප.
சரி சரி.
குழி பொட்டை சொல்றது குரக்காங் அது அது எல்லாம் சரி கட்டிட்டு போட்டு
எல்லாம் இது பண்ணு. சரி சரி. எனக்கு இவங்களோட வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து விடுறீங்களா?
ඔය දැන් එක තියලා ෆොටෝ එකක් ගමු.
இப்போ எங்கே போய்கொண்டிருக்கிறோம்னு சொன்னால், ஏற்கனவே அந்த சொன்ன மாதிரி இப்போ இந்த ஆதிவாசிகள் இருக்கிற அந்த குடிசை மாதிரி இருக்குது. அதில் ஒரு 5-6 குடும்பங்கள் இருக்குது. அவங்கள பார்க்கத்தான் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். அப்பா, முழுக்க ஒரு காடு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு இந்த இடம் வந்து. இங்கேயும் பனைமரம் இருக்குது. இதாக இருக்கிறாங்க.
வீடியோ எடுக்கிறது பிரச்சனை இல்லையாண்ணா அவங்கள? ஆ ஆ என்ன சொல்கிறாங்க? ஆ அண்ணா வீடியோ எடுக்கிறது பிரச்சனை இல்லையா? ஆ ஆ சரி கேட்டு சொல்லு.
வீடியோ எடுக்க கேட்டதுக்கு நிறைய நேரம் யோசித்து போட்டு அந்த ஐயா ஓமென்று சொன்னார். அதுலேயும் குறிக்கப்பட்ட இடங்கள் மட்டும்தான் எடுக்கிறதுக்கு ஓமென்று சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற ஃபோட்டோஸ் வந்து 2-3 தலைமுறைக்குரிய ஆட்களோட ஃபோட்டோஸை வச்சிருக்கணும். இந்த ஐயாவுக்கு பெருசாக சிங்களம் தெரிகிறதா தெரியல. என்னென்னு சொன்னால் எங்களோட கூட ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் கதைச்சிருந்தவர்.
என்னன்னா என்ன சொல்கிறாங்க? ஆ அவங்க பாஷையில் பேசுகிறாங்க.
அதே சமயத்தில் இவங்களோட வீடு அங்கால எல்லாம் இருக்குது. நாங்கள் வரைக்க சின்ன பிள்ளைகள் பொம்பளை ஆட்கள் எல்லாம் இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் இவர் எடுக்கிறதுக்கு எடுக்க வேணாம் என்று சொல்லிட்டினோம். அதனால் நான் இதை வந்து இந்த வீடியோவில் நான் சேர்க்கல. அங்காலேயே நிறைய வீடுகள் இருக்குது. அதையும் பார்க்கலாம் என்று பார்த்தேன். நான் அவர் இதை மட்டும்தான் எடுக்க சொல்லியிருந்தார். என்றபடியாக நான் அதை மீறி நான் சில வீடியோக்களை வந்து கவர் பண்ணல.
இப்படி ஒரு காட்டுக்குள்ளே இப்படி ஒரு கொட்டில் ஒன்று போட்டு இருக்கணும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கண்ணுக்கு தெரிகிறதா ஒரு 5-6 குடும்பங்கள் தான் இங்கே இருக்குது. ஆனால் மொத்தமாக இந்த காட்டுக்குள்ளே 350 குடும்பங்கள் இருக்கிறதா அந்த ஐயா சொல்லியிருந்தார்.
ஆ அதுலேயும் ஒரு வீடு இருக்குது. அதில் என்ன அந்த அதில் ஒரு வீடு இருக்குது பாருங்க. என்ன
ஆட்கள் வந்து பார்த்து கொண்டு போகிறபடியாக இந்த வீடுகள் வந்து ரோட்டுக்கு கிட்டவே இருக்காம். ஆனால் சில வீடுகள் வந்து நடு காட்டுக்குள்ளே கொட்டில், அதே சமயத்தில் பெரிய மரங்களுக்கு மேலே வீடு செஞ்சு குகைக்குள்ளேயும் இப்போவும் இவங்களோட ஆட்கள் இருக்கிறதா இந்த ஐயா சொல்லியிருந்தார்.
ஆ பாம்பு பூச்சி ஆ இருக்கா?
அதே நேரத்தில் ஒரு சில குடும்பங்கள் மட்டும்தான் இங்கே இருக்கிற மற்ற ஆட்களோட கதைக்கிறதாகவும் வெளியில் வாரதாகவும் சொல்லியிருக்கிறார். சில குடும்பங்கள் இந்த காட்டை விட்டு வெளியிலேயே வர்றதே இல்லை என்றும் இந்த அண்ணா எங்களுக்கு சொன்னவர்.
என்னவாமண்ணா?
இங்கே ஆளுக்கு வந்து சரி ஒரு ஸ்னேக் சாப்பிட்னா டக்குனு மருந்து சாரதா.
ஓ ஓ ஆ பாம்பு கடிச்சா உடனே மருந்து இருக்கப்ப. ஓ அண்ணா கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க, வேறு என்னென்ன இதுக்கு மருந்து வச்சிருக்கிறாருண்டு. என்னண்ணா பெரிய லிஸ்டே போகுது. என்னவா?
தலை வலிக்கிறது.
ஓகே.
பீனத்துக்கு.
ஆ ஓ
இது மாதிரி.
උණටත් තියෙන කසාය බොන්න.
ඔඩෙන්ජි இது கை ஒடெஞ்சுனா.
ஓ ஓ ஓ ஓ பேக் பெயினுக்கெல்லாம் இருக்கா?
கால் வலிக்கிறது. இந்த பேக் பெயினுக்கு. அவங்க கிட்ட மருந்து இருக்குதா?
ஓ இப்போ மருந்து எடுக்கிறேன்டா எங்கே எடுக்கலாம்? இருக்காமா?
බෙහෙත් ගන්නවා නම් කොහෙන්ද ගන්න තියෙන්නේ?
නෑ නෑ අපිට දැන් මේ කට්ටිය ගන්න ඕන.
මෙතනින් පුළුවන් නායකයෙක් ඉන්න ගෙදරින් පුළුවන්.
என்ன மாமண்ணா?
எங்க கிட்ட இருக்குது மருந்து.
ஓ.
அங்கே வேறு வீடு இருக்கு, அங்கே இருக்குதா?
சரி சரி சரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜானைகள் வராமல் இருக்கிறதுக்கு அந்த கம்பி அடிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி இப்போ எங்கே போய்கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் கல் குகைக்குள்ளே வந்து ஒரு குடும்பம் இருக்குன்னு அவர் சொன்னார். அதை பார்க்கத்தான் போய்கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, கம்பி பக்கத்தால் போகுது. சரி, கம்பிக்கு பக்கத்தால் நான் போகிறேன். சிக்னல் இருக்கா? சிக்னலே இல்லாத ஒரு ஏரியா உங்களுக்கு இருக்கா? அவர் கூப்பிடுறாரா? இதான் அந்த கல்லுக்குள்ளே குடியிருக்கிறாங்க. ஓ ஓ ஓ ஓ. இதில் வந்து கல்லில் வந்து அப்படியே கல்லுக்குள்ளே வந்து குடியிருக்கணும். அவங்க இல்லையா? சரி சரி, பரவாயில்ல. அந்த அதில் மேலே அந்த மேலேயும் இருக்கிறாங்களா? இந்த கல்லுக்குள்ளே வந்து
කකුල් මෙතෙන් හොදාගන්න මෙහෙන් යන්න යනකොට.
இதில் வந்து பாத்திரங்கள் எல்லாம் வச்சிருக்கணும் சமைக்கிறதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க கல். இந்த கல் பாறைக்கீழ இருக்கணும். இப்போ எங்கேயோ போயிட்டோமாம். இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். மகியங்கனையில் இருக்கிற ஆதிவாசிகளை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துனீங்க. மறுபடியும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.